Praise the Lord. இந்த செப்டம்பர் மாதத்துல பதிமூன்றாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல மீகாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். The book of Micah chapter seven verse fifteen. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைக்காக நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நம்மளை அதிசயமாய் நடத்தி வருகிற தேவன், அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்துகிற தேவன் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த அதிசயம் நடக்குமா? இந்த அற்புதம் என் வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறோமா? ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், என் கண்களினால் இதை நான் பார்ப்பேனா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வேளை யோசிக்கிறீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தையை நீங்க அப்படியே விசுவாசிங்க, அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே. அன்னைக்கு எகிப்து தேசத்திலிருந்து அவங்க புறப்படும் போது எவ்வளோ அதிசயமா ஆண்டவர் நடத்தினார் இல்லையா? பத்து வாதைகளை அனுப்பினார். எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை தேவன் உண்டு பண்ணினார். செங்கடலை இரண்டாக பிளந்து வெட்டாந்திரையிலே தேவனுடைய ஜனத்தை கர்த்தர் நடத்தினார். அவங்களுக்கு தேவையான மன்னாவை கர்த்தர் கொடுத்தார். காடை வேணும்னு கேட்டாங்க, காடையை கர்த்தர் கொடுத்தார். கண்மலையிலிருந்து தண்ணீரை தேவன் கொடுத்தார். எவ்வளோ அதிசயம். ஆமென். பகலிலே மேகஸ்தம்பமாக, இரவிலே அக்கினி ஸ்தம்பமாக ஆண்டவர் நடத்தினார். ஹல்லேலூயா. எத்தனை அதிசயங்கள் அல்லவா நம்மளுடைய வாழ்க்கையிலையும். ஆண்டவர் சொல்றாரு, எகிப்திலிருந்தது போல. எகிப்து என்பது பாவத்தின் வாழ்க்கையை குறிக்கிறது. நம்ம பாவ வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அனுபவத்தை நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஒருவேளை அந்த நாட்கள் எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது, நம்ம பைபிளை வாசிக்கும் போது ஆண்டவர் நம்மளோட பேசுவாங்க. நம்ம சர்ச்சுக்கு போகும்போது அந்த மெசேஜ் என்னமோ நம்மளோடயே ஆண்டவர் பேசுற மாதிரி இருக்கும் இல்லை? நம்ம ஒரு சின்ன ஜெபந்தான் ஜெபித்திருப்போம், ஆனா அடுத்த நாளே அந்த அற்புதம் நடக்கிறத நம்ம பார்ப்போம் இல்லையா? அப்படியெல்லாம் அவ்வளோ அனுபவங்கள் நமக்கு உண்டு. அதே மாதிரி இன்றைக்கும் நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்னைக்கு நடந்தது போல நான் உன்னை நடத்துவேன், உன்னை தோள்ல தூ தூக்கி சுமப்பேன், உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் சந்திப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஒருவேளை நம்மளுடைய கண்களுக்கு அதிசயமா தெரியலாம், ஆனா ஆண்டவருக்கெல்லாம் லேசான காரியம். மனுஷங்களால முடியாதது தேவனால கூடும் என்று நம்ம தியானித்தோம். ஆண்டவர் என்ன அதிசயத்தை உங்க வாழ்க்கையில செய்யணும்னு நினைக்கிறீங்க? அதிசயம் அப்படின்னா என்னது?
அப்படியே நம்ம வந்து அப்படியே பிரமித்து நிற்க வைக்கிறது தான் அதிசயம் இல்லையா? வா, இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறோம், வண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறோம், மார்வலஸ், அதுதான் அதிசயம். அப்போ அதிசயம், உலகத்தின் அதிசயம், வண்டர்ஸ் ஆஃப் the world அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போது வண்டர்ஸ் ஆஃப் the world அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அந்த உலகத்தில் எவ்வளவோ பில்டிங்ஸ் இருக்குது, எவ்வளவோ ஆர்கிடெக்சர் இருக்குது. ஆனால் இதை வந்து வண்டர்ஸ், இது வந்து ரொம்ப அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், நம்முடைய சரீர சுகமாக இருக்கலாம், நம்முடைய வேலை ஸ்தலத்தில் உள்ள காரியங்களாக இருக்கலாம், வீசா காரியமாக இருக்கலாம், இல்லை பண தேவைகள், பண நெருக்கடிகளாக இருக்கலாம். என்ன ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்களோ அதை பார்க்கிலும் உங்களை அதிசயமாய் நடத்துகிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன அதிசயத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க பிரியமானவர்களே? நம்மளை அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆண்டவர் காண பண்ணுகிற தேவன். இரண்டு மீனையும் ஐந்து அப்பத்தையும் ஆண்டவர் ஐயாயிரம் பேருக்கு போஷித்து பனிரெண்டு கூடைகள் நிரம்ப நிரப்ப தேவனால முடியும்னா நம்ம கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை கொண்டு தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை செய்ய முடியும்னு விசுவாசிக்கிறீங்களா? இந்த கொஞ்சத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன், நான் எப்படி என் பில்ஸை பே பண்ண போறேன், நான் எப்படி இந்த இந்த பர்டிகுலர் நீடை மீட் பண்ண போறேன்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை கஷ்டப்படலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சொல்றார், உன்னை அதிசயத்தை காண பண்ணுவேன். அன்னைக்கு அந்த ஏழை விதவை ஒரு கலசம் தண்ணி மாவுல மாவுல ஒரே ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன அடை பண்றதுக்குரிய மாவு தான் அங்க இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அவங்க கீழ்ப்படிந்த போது, தேவ மனுஷனுக்கு கீழ்ப்படிந்த போது, முதலாவது தேவனை அவர்கள் வைத்த பொழுது அவங்க அதிசயத்தை கண்டாங்களா இல்லையா? அந்த மாவு குறையவே இல்லை. ஆமேன். எலிசாவுடைய வாழ்நாட்கள்ல நம்ம பார்க்கிறோம், தீர்க்கதரிசியின் புத்திரன் ஒருத்தருடைய மனைவி அந்த எண்ணெயை ஊத்த சொல்றாங்க. அவங்க அப்படியே ஊத்துறாங்க, அந்த எண்ணெய் வந்துகிட்டே இருக்குது. அந்த கலசத்துல எண்ணெய் குறைந்து போகல, மாவு குறைந்து போகல. நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சம்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த கொஞ்சத்தை கொண்டு ஆண்டவர் நிறைவா என்னை ஆசிர்வதிக்க முடியும். ஆமேன். தமிழ்ல ஒரு பாட்டு இருக்குல்ல, அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் நம் கூடவே இருக்கிறார். மண்ணிலிருந்து மனுஷனை உண்டாக்குறது தேவனுக்கு அற்பமான காரியம். அவனுக்கு ஜீவ ஆத்மாவை கொடுத்தது தேவன். ஆமேன். தண்ணீரை ரத்தத்தை ரத்தமாக தேவனால மாத்தவும் முடியும். நல்லா குடிக்கிற ஒரு தண்ணீரை திராட்சை ரசமா, ருசியுள்ள திராட்சை ரசமா ஆண்டவரால மாத்த முடியும். ஹல்லேலூயா. ஒரு கூழாங்கலால கோலியாத்தை விழ செய்யவும் தேவனால முடியும். பிரியமானவர்களே, எவ்வளோ அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். இனிமேலும் அவர் செய்வார். அவர் காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இந்த அதிசயத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே, என் கண்களில என்னுடைய வாழ்நாட்களில இந்த அதிசயத்தை நான் பார்க்கணும், என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படுறத பார்க்கணும், என்னுடைய பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தலங்களில் அமர்வதை நான் பார்க்கணும். என்னென்ன காரியத்தை நீங்க தேவ சமூகத்துல கேட்குறீங்க, ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு அதை செய்து முடிப்பார். ஆமென். Micah ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவர் கொடுத்த வாக்கிலே அவர் உண்மையுள்ளவர். உங்களை அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணுவார். ஆமென். ஆண்டவர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?